குருவே சரணம். சென்னையிலிருந்து உங்கள் பண்டிட் விஸ்வக். அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது ரோகிணி நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்து அமர்ந்து தசை நடத்தினால், அதாவது அந்த லக்னத்திற்கு, நீங்கள் எந்த லக்னமாக இருந்தாலும் அந்த லக்னத்திற்கு அந்த கிரகம் தசை நடத்தும் கிரகம் உங்களுக்கு யோகியாக இருந்தாலும் பாவராக இருந்தாலும் ரோகிணி நட்சத்திரத்தில் அமர்ந்து அந்த திசை சிறப்பாக அமைய வேண்டும் என்றால் சென்னையில் உள்ள திருவல்லிக்கேணி, ட்ரிப்ளிகேன் என்று சொல்வார்கள், திருவல்லிக்கேணியில் இருக்கும் பார்த்தசாரதி பெருமாள் கோவிலுக்கு சென்று ரோகிணி நட்சத்திரம் அன்று சென்று உங்கள் பெயரில் அர்ச்சனை செய்து கொள்ளுங்கள். அந்த திசை நிச்சயமாக சிறப்பாக இருக்கும். ரோகிணி நட்சத்திரம் வரும் நாளில் பார்த்தசாரதி கோவிலுக்கு சென்று வழிபாடு பண்ணுவது அந்த திசை உங்களுக்கு சாதகமாகவும் அமையும். அது மட்டுமல்லாது ரோகிணி நட்சத்திரத்தில் அமர்ந்து அந்த கிரகம் திசை நடத்தினால் உங்கள் வீட்டில் துளசி செடியை வளர்த்து தினந்தோறும் அந்த துளசி செடியை பூஜை செய்து கொண்டு வாருங்கள். நிச்சயமாக ரோகிணி நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரக திசை மிக விசேஷமாக உங்களுக்கு வேலை செய்யும். நன்றி அன்பர்களே. இது போல நல்ல ஒரு தகவல்களை தெரிந்து கொள்ள பின்பற்றுங்கள் உங்கள் விஸ்வக் அஸ்ட்ரோவிஷன் சேனலை. நன்றி, வாழ்க வளமுடன்.
Don't forget to like and subscribe our Viswak Astro Vision channel.